வானிலா முறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலைப் பயனே பேணினேன் அதனைப் பிழையெனக் கருதிப் பேதையேன் பிறவி நோயறுப்பான் ஏனிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாணினேன் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். சிலம்படி உருவிற் கருநெடுங்கண்ணார் திறத்தனாய் அறத்தையே மறந்து புலம்படிந் துண்ணும் போகமே பெருக்கிப் போக்கினேன் பொழுதினை வாழா அலம்புரி தடக்கை ஆயனே மாயா வானவர்க் கரசனே வானோர் நலம்புரிந் திறைஞ்சும் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். சூதினைப் பெருக்கிக் களவினைத் துணிந்து சுரிகுழல் மடந்தையர் திறத்து காதலே மிகுத்துக் கண்டவா திரிந்த தொண்டனேன் நமன்தமர் செய்யும் வேதனைக் ஒடுங்கி நடுங்கினேன் வேலை வெண் திரையலமரக் கடைந்த நாதனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். வம்புலாம் கூந்தல் மனைவியைத் துறந்து பிறர் பொருள் தாரமென் றிவற்றை நம்பினார் இறந்தால் நமன்தமர் பற்றி எற்றி வைத்து எரிகழிகின்ற செம்பினால் இயன்ற பாவையைப் பாவி தழுவென மொழிவதற் கஞ்சி நம்பனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். இடும்பையால் அலர்பொன்று இடும்பினோ துற்றென்று இறந்தவர்க் கில்லையே என்று நெடுஞ்சொலால் மறுத்த நீசனேன் அந்தோ நினைக்கிலேன் வினைப்பயன் தன்னை கடுஞ்சொலார் கடியார் காலனார் தமரால் படுவதோர் கொடுமிரைக் கஞ்சி நடுங்கினான் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். கோடிய மனத்தால் சினத்தொழில் புரிந்து திரிந்து நாயினத்தொடும் தொலைத்திட்டு ஓடியும் உழன்றும் உயிர்களே கொன்றேன் உணர்விலேன் ஆதலால் நமனார் பாடியைப் பெரிதும் பரிசளித்திட்டேன் பரமனே பாற்கடல் கிடந்தாய் நாடினான் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். நெஞ்சினால் நினைந்தும் வாயினால் மொழிந்தும் நீதியல்லாதன செய்தும் துஞ்சினால் செல்லும் தொல்நெறி கேட்டே துளங்கினேன் விளங்கனி முனிந்தாய் வஞ்சனேன் அடியேன் நெஞ்சினில் பிரியா வானவா தானவர்க்கென்றும் நஞ்சனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். ஏவினார் கலியார் நலிகவென்று என்மேல் எங்ஙனே வாழுமாறு ஐவர் கோவினார் செய்யும் கொடுமையை மடித்தேன் குறுங்குடி நெடுங்கடல் வண்ணா பாவினார் இன்சொல் பல்மலர் கொண்டு உன் பாதமே பரவி நான் பணிந்து என் நாவினால் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய். ஊனிடைச் சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி ரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடைக் குரம்பைப் பிரியும் போது உந்தன் சரணமே சரணமென்றிருந்தேன் தேனுடைக் கமலத் திருவினுக்கரசே திரைகொள் மாநெடுங்கடல் கிடந்தாய் நானுடைத் தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத் துளெந்தாய்.
ஏதம் வந்தணுகா வண்ணம் நாம் எண்ணி எழுமினோ தொழுதுமென்று இமையோர் நாதன் வந்திரஞ்சும் நைமிசார் என்னிற் சிந்தையை சிந்தையுள் வைத்து காதலே மிகுத்த கலியன் வாயொலிசை மாலைதான் கற்றுவல்லார்கள் ஓதநீர் வையகம் ஆண்டுவின் குடைக்குள் உம்பரும் ஆகுவர் தாமே.